வாழ்க்கை தெலீலாள் என்ற ஒரு வேசியினிடத்துல இவனாகவே போகிறான். உலக சிநேகத்தில் நிறைந்து காணப்படுகிற பொழுது உலக சிநேகிதம் தேவனுக்கு பகையாளியாய் மாறுகிறாங்க. இந்த பெலிஸ்த ஸ்திரீயினுடைய சரீரத்தில் இந்த மனுஷனுடைய சரீரத்தின் ப உராய்கிற பொழுது அல்லது அவளுடைய மடியில படுகிற பொழுது என்ன நடக்கிறது என்றால், முதல்ல இவனுடைய பலம் போகிறது, பலமெல்லாம் போகிறது. அதான் வேதம் சொல்லுகிறது, ராஜாவே ஸ்திரீகளிடத்திலும் பலத்தை இழக்காதே. மனோபலமும் போகிறது, உடலில் இருக்கிற பலமும் போய்விடுகிறது. அவனுடைய பிரதிஷ்டை எல்லாம் ஆவிக்குரிய ரகசியங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது. யாரிடத்துல? வேசியிடத்துல. ரகசியங்களை மூடன் உளறி திரிகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. முதல்ல அந்த ஓட்டத்தில் இருக்கிற ஜீவியத்தினுடைய மி-, மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு என்னவென்று கேட்டால் இவனுடைய பலம்தான், பராக்கிரமம். பராக்கிரமம் தான் இவனுக்கு அடையாளம். சில பேருக்கு படிப்பு அடையாளம்.